This video sponsored by BuyMote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப க குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் ட்ரிபிள் நைனுக்கு ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு இருபத்தி மூணு ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீ
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கண்ணுக்கு கீழே கருவளையம் சுருக்கங்கள் எப்படி சரி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப் அலோவேரா ஜெல்லை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக ரோஸ் வாட்டரும் ஆட் பண்ணிக்கணும். இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கண்ணுக்கு கீழே ஒரு ஒரு மசாஜ் கொடுங்க. மைல்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. செகண்ட் ஸ்டெப், கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கோங்க. அது கூட விட்டமின் இ கேப்சூல், கொஞ்சமாக அலோவேரா ஜெல், இதையும் மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கண்ணுக்கு கீழே அப்ளை பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜ் கொடுங்க. குளிர்ந்த ஒரு வாட்டரில் நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. இதை ரெகுலராக பண்ணும்போது கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம் சுருக்கம் சரியாகிறத நீங்களே பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.